மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறைவார்த்தை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனியாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான உறவுகளே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்றோம். ஆண்டவருடைய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கிற பொழுது இறையாட்சி எவ்வாறு புலப்படும், எவ்வாறு அது வளர்ச்சியடையும் என்பதை இயேசு ஆண்டவர் தன்னுடைய உவமையிலே கூறுகிறார். பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவருடைய பிரதானமான நோக்கம் என்ன? இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கமே இறையாட்சி தான். இயேசு ஆண்டவர் அவருடைய போதனைகளிலும் உவமைகளிலும் இன்னுமாக அவருடைய புதுமைகளிலும் எல்லாம் இறையாட்சியை பற்றித்தான் அவர் பறைசாற்ற விரும்பினார். இறையாட்சியை பற்றித்தான் போதித்தார், இறையாட்சியைத்தான் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் நிகழ்ந்தது என்ன? இறையாட்சியை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இறையாட்சியினுடைய தன்மையை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இறையாட்சி அவர்களுக்கு எட்டாக்கனி போன்று தோன்றியது.
எனவேதான் அவர் திரு அவையை நிறுவுகிறார். திரு அவையிடம் அவர் மீண்டும் அரசராக மாட்சிமையோடு வரும் வரை இறையாட்சி பணியிலே ஈடுபடுங்கள் என்ற அழைப்பை கொடுத்தார். இன்று திரு அவை இறையாட்சியை அறிவித்துக் கொண்டே செல்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையாட்சி என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது என்றால் பலரும் பலவிதமான அடையாளங்களை, விடைகளை கூறுவதற்கு முற்படுவோம். அது அங்கே, இது இங்கே. ஆனால் இயேசு ஆண்டவருடைய திட்டவட்டமான முடிவு என்று என்ன, திட்டவட்டமான போதனை என்னவென்று சொன்னால், இறையாட்சி நம் மத்தியில் இருக்கிறது. அது நான் எங்கே இருக்கிறேனோ அந்த இடத்திலே அது விதைக்கப்பட வேண்டும், அது துளிர்விட வேண்டும், அது வளர வேண்டும், அது காய்க்க வேண்டும், கனி கொடுக்க வேண்டும் என்பது இயேசுவினுடைய போதனையாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இறையாட்சியின் தன்மையை ஒத்து வாழ வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் இறையாட்சியாக மாற வேண்டும். இறையாட்சி எனக்குள்ளே இருந்து, கடவுளுடைய அரசு எனக்குள்ளே இருந்து, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது, உமது ஆட்சி வருக என்கிற பொழுது அரசனை போன்று செங்கோலோடு ஆட்சி செய்வது அல்ல, அல்லது ஜனாதிபதியை போன்று சட்டங்களை இயற்றி சட்டங்களை அமுல்படுத்துவது, அல்லது ஒரு சர்வாதிகாரியை போன்று அவர் சர்வாதிகாரியை போன்று அதிகாரம் செலுத்துவது அல்ல இந்த இறையாட்சி. மாறாக இறையாட்சி, நான் ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமையிலே நான் கூறியது போன்று, இறையாட்சி என்பது கிறிஸ்தவ மனப்பான்மை, நற்பண்புகள் விதைக்கப்படுவது. அது பிறருடைய வாழ்க்கையிலே கலந்து கொள்ளக்கூடிய விதத்திலே என்னிடமிருந்து புறப்படுவது. அது என்னுடைய பரிசுத்தமான பார்வை, பேச்சு, நடையுடைகள், இவை எல்லாமே இறையாட்சியினுடைய தன்மையை பிறருக்கு வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வெள்ளிக்கிழமை நாம் இறைவார்த்தை சிந்தனையிலே தாவீதினுடைய உதாரணமான மன்னிக்கின்ற, பழிவாங்காமல் சவுல் அரசரை இது கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்று அவர் மன்னித்து அனுப்புகின்ற அந்த விடயத்தை பற்றி தியானித்தோம். அது ஒரு கிறிஸ்தவ நற்பண்பு மனப்பான்மைக்கு அது எடுத்துக்காட்டாக இருந்தது என்று தியானித்தோம். ஆனால் இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது உரியாவை அவர் திட்டமிட்டு சதி செய்து கொலை செய்கிறார்.
யோவாவிடம் கடிதம் அனுப்பி அவர் சொல்லுகிறார், உரியாவை போர் முனையிலே முன்னிலையிலே நிற்க வைத்து அவன் மாண்டு போகும்படி செய் என்று. காரணம் என்ன? அவர் ஏற்கனவே தகாத முறையிலே உரியாவினுடைய மனைவியோடு நடந்து கொண்டார். எனவே அதை மறைப்பதற்காக பல பல சதிகளை செய்கிறார். எப்படியாவது போர் முனையிலே இருந்தவரை கூப்பிட்டு உரியாவை அவருடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்து எவ்வாறாவது அதை மறைப்பதற்கு முயற்சிக்கிறார். ஆனால் அது முடியவில்லை. எனவே அடுத்த கட்ட சதி நடவடிக்கையிலே போர் முனையிலே அவரை முன்னிலைப்படுத்தி மாண்டு போகச் செய்கிறார். பிரியமானவர்களே, பாருங்கள், கடந்த வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே உதாரணமாக இருந்த ஒரு மனிதன் இன்று அவருடைய சதி நிறைந்த சிந்தனை, அதனால் நிகழ்ந்த அசம்பாவிதம் பாருங்கள். உரியாவினுடைய மனைவியோடு நடந்து கொண்ட விதம், உரியாவை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த இந்த மாபெரும் பாவங்களை அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்தவன் ஒருவனிடம் வஞ்சக போக்கு, சதி என்பது அறவே இருக்கக்கூடாது. இருந்தால் அவன் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. கிறிஸ்தவ மனப்பான்மை என்பது அது இறையாட்சியினுடைய ஒரு மதிப்பீடு. இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்குள்ளே சதி திட்டம் வர முடியாது, வஞ்சகம் வர முடியாது. பிரியமானவர்களே, எனவே நாங்கள் நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே, குடும்பத்திலே இருக்கலாம், தொழில் செய்கிற இடங்களாக இருக்கலாம், அலுவலகங்களிலாக இருக்கலாம், பாடசாலையிலாக இருக்கலாம், விளையாடுகிற இடத்திலாக இருக்கலாம், அல்லது சாதாரணமாக பயணம் செய்கிற இடங்களாக இருக்கலாம், சந்தையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த வஞ்சகப்போக்கு ஒரு மனிதனுக்குள்ளே நுழையுமாக இருந்தால் நிச்சயமாக அவனால் மீள முடியாது. பிரியமானவர்கள், எனவே நமக்கு தரப்படுகின்ற அழைப்பு என்ன? நமக்கு தரப்படுகின்ற அழைப்பின் அடிப்படையிலே நாங்கள் எல்லோரும் கடவுளை, அவருடைய ஆட்சியை, உமது அரசு வருக என்று அதை பறைசாற்ற வேண்டும். தாவீது ஒரு சிறந்த உதாரணமாகிறார். இன்றைய நாளில் இயேசு ஆண்டவர் கூறுகின்ற இந்த இறையாட்சியினுடைய உவமையிலே, நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார், அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன, அவை வளர்கின்றன. இது நல்ல விதையாக வளர விட்டு கொடுக்க வேண்டும். ஆனால் நமக்குள்ளே களை வளர்கிறது. விதைக்கப்பட்ட இடத்திலே களையும் வளர ஆரம்பிக்கிறது. கடவுளுடைய இந்த அழைப்பு நமக்கு திருமுழுக்கின் வழியாக விதைக்கப்பட்டு அது the seed of faith, அந்த விசுவாச விதை, நம்பிக்கை விதை நமக்குள்ளே அது வளர்ந்து முற்றி அது கனி தர வேண்டும். இல்லையேல் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே நாம் இறையாட்சியின் தூதுவர்களாக மாற முடியாது. இன்றைய நாளிலே இந்த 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 உவமையிலே இருந்து நாம் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது, இறையாட்சி எல்லோரையும் நமக்குள்ளே அடக்கக்கூடியது. இனம், மதம், மொழி வேறுபாடுகள், எதுவுமின்றி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் பணம் இல்லாதவன் என்ற எல்லா விதமான கொள்கைகளையும் இருந்து விலகி அனைவரையும் உள்வாங்கச் செய்கின்ற தன்மை கொண்டதே இந்த இறையாட்சி. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் கடந்த வெள்ளிக்கிழமையிலே தாவீதை உதாரணமாக கொண்டிருந்தோம். இந்த வெள்ளிக்கிழமையிலே அவருடைய இந்த பண்புகளை நாங்கள் விளக்க வேண்டும் என்று நாம் மன்றாடிக்கொள்ளுவோம். அத்தோடு தாவீதிடம் இருந்த இன்னும் ஒரு நல்ல மனநிலை என்னவென்று சொன்னால், தான் பிழை செய்து விட்டேன் என்று உணர்ந்ததும் ஆண்டவரே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு ஓடிச் சென்றார். தன்னை மன்னிக்குமாறு ஆண்டவரிடம் கேட்டார். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு விடயத்தை இதில் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிழை செய்வது மனித இயல்பு. ஆனால் பிழையை திருத்தி கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி ஓடுவது அது இறையாட்சியின் இன்னும் ஒரு நல்ல மதிப்பீடாக இருக்கிறது. எனவே முயற்சிப்போம். நமக்கு இந்த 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 விதைப்பவன் உவமை நமக்கு தருகின்ற அந்த செய்தியை பெற்றுக்கொண்டு களையை வளரவிடாமல் நல்ல விதையை வளர வைப்போம், நல்லவற்றை வளர வைப்போம், கிறிஸ்தவ மதிப்பீடுகளை வளர வைப்போம், இறையாட்சியின் பண்புகளை வளர வைப்போம். பாவம் செய்து ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இந்த இறை அரசிலே இருந்து விலகிச் செல்லுகிற பொழுது மீண்டும் தாவீதைப் போல ஓடி வந்து ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு காத்திரமானவர்களாக இருக்க முயற்சிப்போம். ஆண்டவர் நமக்கு அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே வழிநடத்துவாராக. மறந்து விடாமல் பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய இறுதியிலே மாலை வேளையிலே குடும்பத்தோடு நம்மை இயேசுனுடைய திரு இருதயத்துக்கு அர்ப்பணிப்போம். அந்த இருதயம் நம்மையும் நம்முடைய வாழ்வையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று மன்றாடி கொள்ளுவோம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.